நடிகர் விமல் நடிப்பில் வெளியான களவாணி திரைப்படத்தின் மூலம் மிகவும் பிரபலமானவர் நடிகை oviya. கேரளாவை பூர்வீகமாக கொண்ட oviyaவின் இயற்பெயர் ஹெலன் நெல்சன். 2007ஆம் ஆண்டு முதலே மலையாள திரைப்படங்களில் நடித்துக் கொண்டிருந்தவர் களவாணி திரைப்படத்தின் மூலம் புகழ்பெற்று அப்படத்தின் வெற்றியை தொடர்ந்து கலகலப்பு, மெரினா, மூடர் கூடம், மதயானை கூட்டம், மன்மத நம்பு, முத்துக்கு முத்தாக என பல சூப்பர் டூப்பர் ஹிட் படங்களில் ஹீரோயினாக நடித்து சினிமா ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்தார். தமிழ் சினிமாவின் பிஸியான நடிகையாக வலம் வந்த oviyaவுக்கு ஒரு கட்டத்தில் சொல்லும் அளவிற்கு திரைப்பட வாய்ப்புகள் கிடைக்காததால் vijay டிவியின் மிகவும் பிரபலமான பிக் பாஸ் சீசன் 1 நிகழ்ச்சியில் போட்டியாளராக கலந்து கொண்டார். அந்த நிகழ்ச்சியில் அவர் வெற்றி பெறவில்லை என்றாலும் புகழின் உச்சிக்கு சென்றார். இருப்பினும் பிக் பாஸ் நிகழ்ச்சி அவரது திரையுலக வாழ்விற்கு எந்த விதத்திலும் கை கொடுக்கவில்லை. பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு பிறகு எந்த திரைப்பட வாய்ப்புகள் இல்லாமல் இருந்து வந்த oviya ஓரிரு திரைப்படங்களில் கவர்ச்சியாக நடிக்க தொடங்கினார். தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய நடிகையாக வருவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட oviya ஒரு கட்டத்தில் பட வாய்ப்பில்லாமல் காதல் தோல்வியில் மது, புகைப்பழக்கம் என தமிழ் சினிமாவில் ஒரு வாழ்ந்து கெட்ட நடிகையாகவே மாறிப்போனார்.